வணக்கம் மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. சோ இந்த ப்ரோமோ பத்தி டீகோட் பண்ண போறேன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. இந்த ப்ரோமோல மஞ்சரி எப்படி வந்து கேம் பிளே பண்றாங்க, அவங்களோட கேம் பிளே என்னங்கிறத அந்த வீடியோல சொல்ல போறேன். சோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ஆட்கள் வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு இந்த சேனலுக்கு மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் கொடுத்துருவீங்க நம்புறேன். சோ மஞ்சரி மஞ்சரி வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவர்கள் கேப்டன் ஆனதுக்கு முன்னாடி அவங்களோட கேம் பிளே வந்து வேற மாதிரி இருந்துச்சு. கேப்டனை குறை சொல்றது, ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இழுக்கிறது, ஒரு சில இடங்கள்ல கரெக்டா பேசுற மஞ்சரியாவும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஆனா சில இடங்கள்ல தனக்கு தேவை அப்படின்னா அது நம்ம ஜெயிக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி பித்தலாட்ட வேலை பண்ணலாம் அப்படிங்கறத வந்து மஞ்சரி பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரியா? சோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, கேப்டன் ஆனதுக்கு அப்புறம், கேப்டன் ஆனதுக்கு முன்பு, கேப்டன் ஆனதுக்கு பின்பு, கேபி கேமு அப்படிதான். சரிங்களா? கேப்டன் ஆனதுக்கு பின்பு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் அவங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல கேப்டனா மாறிக்கிறாங்க, எந்த இடத்துல தேவை இல்லையோ அந்த இடத்துல தளபதியா மாறிக்கிறாங்க. இந்த கேப்டன் அப்படிங்கிறத ஒரு டூல் மாதிரி அவங்க வச்சு அங்கக்கங்க நான் இப்ப தலைவியா பேசுறேன், நான் இப்ப கேப்டனா பேசுறேன், நான் இப்ப தளபதியா பேசுறேன், நான் இப்ப தலைவியா பேசுறேன், நான் இப்ப தளபதியா பேசுறேன், தலைவியா பேசுறேன்னு மாத்தி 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 வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்க அப்படின்னா, மஞ்சரி அவங்க ஒரு விஷயத்துல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு அதை எப்படி வேணா யாரு மேல வேணா மாத்தி விடலாம், நம்ம அடுத்தவங்களை கோத்து விட்டுட்டு ஈஸியா எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது இந்த ப்ரோமோல இருந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நேத்து கூட நான் வீடியோல சொல்லியிருந்தேன், அந்த களிமண் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே அந்த கவுண்டிங் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான் நமக்கு வந்திருக்குங்கிற கவுண்டிங் மனசுல வச்சுக்கிட்டே தான் அவங்க பாய்ஸ் டீமுக்கு குறைக்க ட்ரை பண்ணுது, முழுக்க முழுக்க குறைக்க ட்ரை பண்ணுது. இன்னைக்கு காலையில இருந்து பெண்கள் டீம்ல எல்லாருமே சொன்னது பாய்ஸ் டீம் சூப்பரா பண்ணியிருந்தாங்க, சூப்பரா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான். பட் பெண்களை விட பெண்கள் கேவலமா பண்ணியிருந்தே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தீபக் போட்டிருந்தாரு. ஆனா அதுல இருந்து கொஞ்சம் ஒரு முந்நூறு நானூறு ரூபா சம்திங் தான் கூட போட்டிருந்தாங்க. ஸோ அவ்வளவு சூப்பரா பண்ணியிருந்ததுக்கே இவங்க குறைக்கணும் குறைக்கணும்னு அந்த மைண்ட் தாட்ல தான் அதை அதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி நைட் ரூம்ல உட்காந்து நான் வேணும்னே குறைச்சு போட்டிருந்தா கூட பச்சையா தெரிஞ்சிருக்கும்ல அப்படி, அதான் குறைச்சு போட்டுட்டு தானே வந்தீங்க, அப்புறம் என்ன பச்சையா தெரியுது சேப்பா தெரியுதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ மஞ்சரி ஜெயிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணா போறாங்க. ரெண்டாவது பாயிண்ட், யாரை வேணா கோத்து விடுறாங்க. அதுக்கு உதாரணம் இந்த ப்ரோமோல இருக்கு. சரியா? இந்த ப்ரோமோல போய் அதை பல்ல காமிச்சிட்டு பாய்ஸ் டீம்ல உள்ள சேரை தூக்கிட்டு வர்றது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா நாலு பேரு. நம்ம ராஜமாதா பவித்ரா ஜனனி, ரெண்டாவது தர்சிகா, மூணாவது சௌந்தர்யா, நாலாவது வந்து நம்ம மஞ்சரி தளபதி தலைவி தலைவியா இருக்கக்கூடிய மஞ்சரி ரூல்ஸை பிரேக் பண்ணி பாய்ஸ் வீட்டுக்குள்ள போய் நேத்தாவது பவித்ரா ஜனனியும் சாச்சனாவும் போனாங்க. இன்னைக்கு கேப்டனா இருக்கக்கூடிய மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் வீட்டு பாய்ஸ் வீட்டுக்குள்ள போய் அந்த சேரை தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. சோ அதை வந்து ஜாக்லின் வந்து இது தப்பு, இது மாதிரி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறாங்க. உடனே என்ன பண்றாங்க, நீங்க ஃபன்னுக்கு தான் பண்ணி, நல்லா நோட் பண்ணிக்கணும், நீங்க ஃபன்னுக்கு தான் பண்ணிருக்கீங்க, அதை திருப்பி கொண்டு வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்லிட்டு போறாங்க. யார்கிட்டையும் சௌந்தர்யாட்டையும் நம்ம ராணி ராணி சாச்சனா கிட்டே வந்து நீங்க ஃபன்னுக்கு தான் பண்ணிருப்பீங்க, அதை திருப்பி கொண்டு வந்து வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. இவங்களும் சேர்ந்து தப்பு பண்ணுவாங்களாம், தலைவியா இருந்துட்டு அது தப்புன்னு தெரிஞ்ச உடனே மத்தவங்க ஃபன்னுக்காக பண்ணி அதை திருப்பி மாத்தி வச்சிருக்கோம்னு சொல்லி அவங்க மேல பழிய தூக்கி போடுறதா மஞ்சரிங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த இடத்துல இவங்க ஜாக்லின் கேட்டாங்களே, இதை இப்போ நீங்க இந்த ப்ராப்பர்ட்டியை தூக்கிட்டு போனது என்னங்கிறது, இது அதுக்குதான் அந்த பதில் வந்து சொல்றாங்க, அதை கொண்டு வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்தே மஞ்சரியோட கேம் பிளே எப்படி இருக்குங்கிறது நமக்கு வந்து புரிஞ்சிடும். ஒஸ்ட் கேப்டன்சியும் மஞ்சரி தான், ஒஸ்ட் கேம் பிளேவும் இந்த சீசன் தான், சரிங்களா? ராஜாராணி டாஸ்க்ல வந்து இந்த அளவுக்கு பண்றதெல்லாம் ஓகே, பட் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா இருந்தா இதெல்லாம் பண்ணா நமக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பண்றது, அவங்க நின்று வேடிக்கை பார்த்து நடக்குது நடக்கட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. மஞ்சரியோட என்னோட ஒப்பீனியன் கரெக்டா, நீங்க இந்த பர்ஸ்பெக்டிவ் பாத்தீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிருக்க நம்புறேன். மறக்காம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம மறக்காம வருது லைக் போட்டுருங்க மக்களே. பாய்.